Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். TNPSC group two group டூல ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸுக்கு ஒரு இருபத்தி நான்காயிரம் பேர் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த இருபத்தி நாலாயிரம் பேரில் ஒருவராவது வந்து எப்படி, ஓகேவா, அதற்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வீடியோ உள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம குரூப் டூ குரூப் டூஏக்கு வந்து ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாம் தேதி வந்து நடக்குது. அதோட வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தில் ஒருவராக வந்து நான் உங்களை கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் டூ குரூப் டூ வந்துச்சு. அதில் ஒரு ஐயாயிரத்தி நூறு போஸ்டிங் வந்துச்சு. அதே மாதிரி குரூப் டூ குரூப் டூல வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு வந்து ஒன் is to ten ரேஷியோவில் எடுப்பாங்க. ஒரு போஸ்டிங்க்கு பத்து பேர். அப்போ ஐயாயிரத்தி நூறு போஸ்ட் கிட்ட வந்துச்சு. ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து எடுத்தாங்க. இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் டூ குரூப் டூ வந்திருக்கு. இல்லை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஒரு இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபது பேரை எடுப்பாங்க. ஆனால் நிறைய பேர் ஒரே மார்க்கில் இருப்பதன் காரணமாக ஒரு இருபத்தி நான்காயிரம் பேர் வந்து எடுப்பாங்க. இருபத்தி நாலாயிரம் டு இருபத்தையாயிரம் இந்த ரேஞ்சில் வந்து கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க. ஓகேவா, இதில் ஒரு ஆளாக நம்ம வர முடியாதா? ஈஸியாக வந்து வர முடியும். இதில் உங்களுக்கு குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. குரூப் டூ ஏக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எப்படின்னா மொத்தமாக இப்படி எடுத்துருவாங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஐயாயிரம் பேர் வருவாங்கல்ல, ஃபஸ்ட்டு ஐயாயிரமோ ஆறாயிரம் பேர் வருவாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூவும் எழுதிக்கலாம், குரூப் டூ ஏவும் எழுதிக்கலாம். குரூப் டூ அப்படிங்கிறது டிஸ்கிரிப்டிவ் டைப், மெயின்ஸுக்கு சொல்கிறேன். ஓகேவா, நீங்கள் ப்ரிலிம்ஸில் வந்து இவ்வளோ பேர் எடுக்க போகிறாங்க. ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸ் இருபத்தி நாலாயிரம் டு இருபத்தாயிரம் பேர் எடுக்க போகிறாங்க. அதில் குரூப் டூ வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் டு ஆறாயிரம் பேர் வந்து எடுப்பாங்க. குரூப் டூங்கிறது டிஸ்கிரிப்டிவ் டைப் எழுதக்கூடியது, அண்ட் டூ ஏங்கிறது ஆப்ஜெக்டிவ் டைப். ஓகேவா, இந்த ரெண்டு எக்ஸாமே வந்து டாப் ரேங்கில் வரக்கூடியவங்க வந்து மெயின்ஸில் வந்து எழுதலாம். டாப் ரேங்கில் வரல, இதற்கு அடுத்து வராங்கன்னா மீதி உள்ள பதினெட்டாயிரம் பேர் வந்து குரூப் டூ ஏக்கு மட்டும் ஆப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து எழுத முடியும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியானது. நீங்கள் டிஸ்கிரிப்டிவ்ல எழுதுனா தான் இங்கிலீஷ் மீடியம் மட்டும் பாஸ் ஆவாங்க அப்படி இப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சி உண்டு. ஆனால் ஆப்ஜெக்டிவ் டைப் அப்படிங்கும்போது கரெக்டான கொஸ்டினுக்கு மார்க் யாருனாலும் வந்து பாஸ் ஆகலாம். ஸோ இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் நிறைய பேருக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் ஆப்ஜெக்டிவ் டைப். அதனால நமக்கு ரெண்டில் ஒரு வேலைங்கிறது உறுதியாக வந்து கிடைக்கும், எடுக்க முடியும். ஓகே, இதற்கான கட் ஆஃப் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு ப்ளஸ் எடுத்தவங்க, காமனாக சொல்கிறேன், பிசி எம்பிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேலே எடுத்திருந்தா கிடச்சிச்சு. ஒரு சிலருக்கு இன்ஜினியரிங் மட்டும் முடித்தவங்களுக்கு நூற்றி நாற்பத்தெட்டுலாம் வந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேலே உள்ள பிசி எம்பிசி கிடச்சிச்சு. எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி பிசி முஸ்லீம்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொஞ்சம் குறைவாக இருந்தவங்களுக்கும் கிடச்சிச்சு. அதனால் நம்ம ரொம்ப அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. இப்போ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எவ்வளோ கொஸ்டின் போட்டால் ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆக முடியும், ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு எவ்வளோ கொஸ்டின் போட்டால் பாஸ் ஆக முடியும், டிஸ்டிடியூ விடவுக்கு எவ்வளோ போட்டால் பாஸ் ஆக முடியும்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்க பிசி முஸ்லீமுக்கும் கொஞ்சம் சொல்வது வந்து கடினம். பிசி, எம்பிசி, ஜென்ரல் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கிட்ட இருந்துச்சு. அதில் பிஎஸ்டிஎம் வச்சிருந்தவங்களுக்கு நூற்றி நாற்பது கீழே எடுத்திருந்தா கூட மெயின்ஸ் வந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க. ஸ்பெஷல் கேட்ட டிகிரி, அதாவது பிகாம் மட்டும் இந்த டிகிரிக்கு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி லிஸ்ட்டுலாம் போட்டிருந்தாங்க. அவங்களாம் நூற்றி நாற்பது கீழே எடுத்திருந்தாலும் கிடச்சிருச்சு. ஏ இதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க, போன வாட்டி உள்ள கட் ஆஃப்லாம். இந்த வாட்டி அப்படிங்கிறது நீங்கள் நூற்றி அறுபதுக்கு மேலே எடுப்பதற்கு ஏம் பண்ணுங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் எடுத்துட்டாலே நீங்கள் பாஸ், கிட்டத்தட்ட ப்ரிலிம்ஸ் பாஸ் உள்ளே வந்து போயிடலாம். அதில் வந்து உங்களுக்கு பிஎஸ்டிஎம் இருந்தால் மார்க் வந்து குறையும். யாருக்கெல்லாம் மார்க் குறையும்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் இருந்தால் மார்க் குறையும். ஸ்பெஷல் டிகிரி, அந்த டிகிரி இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னால் அந்த போஸ்டிங் மட்டும்னா அதுக்கும் வந்து மார்க் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு மார்க் குறைவாக இருக்கும், விடோ கேட்டகரிக்கு மார்க் குறைவாக இருக்கும், ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு வந்து மார்க் வந்து குறைவாக எடுத்தால் வந்து போதுமானது. எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்கும் எஸ்சிஏ எஸ்டி பிசி முஸ்லீமுக்கும் வந்து கொஞ்சம் மார்க் ஓரளவுக்கு கம்பேர் டு இந்த நூற்றம்பத்தஞ்சோட கொஞ்சம் கம் கம்மியாக இருந்தாலே வந்து போக முடியும். ஓகேவா? எஸ்சிக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துடும். ஓகே, அதனால் நீங்கள் வந்து ஏம் பண்ணுறது கொஞ்சம் ஹையராக பண்ணிக்கோங்க. அது போக உங்களுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணால் உங்களால் ஈஸியாக வந்து ப்ரிலிம்ஸ் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, உங்களுக்கு இப்போ ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுட்டா இதுதான் பேட்டர்ன், இப்படி தான் எடுப்பாங்க, இந்த மார்க் எடுத்தால் நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துட்டா ஓகே. இப்போ இதற்கு அப்புறம் நியூ ஸ்டூடெண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணும், ஓல்டு ஸ்டூடெண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறேன். ஓல்டு ஸ்டூடெண்ட்டு நான் யாரை கன்சிடர் பண்ணுறேன்னா தமிழில் எண்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டவங்க, மேக்ஸில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் போட்டவங்க, ஜிஎஸ்ல ஒரு நாற்பது கொஸ்டின் போட்டவங்க, மொத்தம் ஒரு நூற்றி நாற்பது கொஸ்டினுக்கு மேலே போட்ட எல்லாருமே நான் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக கருதுறேன். ஓகேவா? ஓல்டு ஸ்டூடெண்ட்டோட டார்கெட் வந்து நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா தமிழ் மேக்ஸில் நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினில் நூற்றி இருபது எப்படிப்பா எடுக்கலாம் அப்படிங்கிறதுல தான் நீங்கள் முழு டார்கெட்டும் வந்து இருக்கணும். நீங்கள் இங்கே நூற்றி இருபது எடுத்துட்டீங்கன்னா இந்த ஜிஎஸ்ல வந்து ஒரு ஐம்பது எடுப்பது எப்படி? ஓகே, ஜிஎஸ்ல வந்து ஐம்பது எடுப்பதுக்கு இந்த ஹையர் ஸ்டாண்டர்ட் லெவன்த்து டுவெல்த்து மட்டும் கொஞ்சம் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இதை படிச்சுட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிட்ட வந்து போடுவது எப்படி அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ணுங்க. இங்கே நூற்றி இருபது போட்டிங்கன்னா இங்கே ஐம்பதெல்லாம் தேவையில்லை, ஒரு நாற்பது கொஸ்டின் போட்டாலே நீங்கள் பாஸ். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து தமிழ் அண்ட் மேக்ஸை வந்து நூறில் இருந்து நூறு எடுத்திருக்கீங்கன்னா நூற்றி இருபதாக மாற்றுவது எப்படி? ஜிஎஸ்ல வந்து நாற்பது எடுத்திருக்கீங்கன்னா அதை நாற்பதே ரீட்டைன் பண்ணாதீங்க, நாற்பது பண்ணால் கூட நீங்கள் பாஸு, அதை ஒரு ஐம்பதாக எடுப்பது எப்படி? அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுங்கள், போதுமானது. ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறது, அந்த அட்வான்டேஜை நல்லா யூஸ் பண்ணுங்க. நியூ ஸ்டூடெண்ட்டு நான் யாரை கன்சிடர் பண்ணுறாங்கன்னா இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்கள நியூ ஸ்டூடெண்ட்டாக கன்சிடர் பண்ணுறேன். பிலோ ஒன் ஃபார்ட்டி எடுக்கிறவங்களையும் நான் நியூ ஸ்டூடெண்ட்டாக கன்சிடர் பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு per day four to six hours ஒதுக்கிடுங்க, மேக்ஸுக்கு per day two to three hours வந்து ஒதுக்கிடுங்க. இந்த ரெண்டுக்கு சேர்ந்து மினிமம் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரங்கிறது தமிழ் அண்ட் மேக்ஸ் வந்து பார்க்கணும். ஏன்னா தமிழ் நூறு கொஸ்டின், ஜிஎஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், மொத்த இது மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், இந்த நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினில் நூற்றி பதினஞ்சுங்கிறது ப்ளஸ்ஸுங்கிறது கன்ஃபார்ம் எடுக்கணும். ஓகேவா? நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதில் எடுத்தால்தான் நீங்கள் இந்த ஜிஎஸ்ஸை டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் படித்து இதில் ஓரளவுக்கு மார்க் எடுத்து உங்களால் ப்ரிலிமினரி வந்து பாஸ் பண்ண முடியும். நியூ ஸ்டூடெண்ட் வந்து பெர் டேக்கு வந்து எயிட் ஹவர்ஸ் வந்து மினிமம் வந்து படிங்க.
ஓகே, மினிமம் எயிட் ஹவர் அல்லது சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகிட்டு மினிமம் படிச்சிருங்க. டூ ஹவர் த்ரீ ஹவருங்களாம் பத்தாது ப்ரிலிமினரி பாஸ் பண்ண, ஏன்னா இன்னும் ஒரு எயிட்டி டேஸ் கிட்ட தான் இருக்குது. மேக்ஸிமம் டுவெல் ஹவர்ஸ் படிங்க. டுவெல் ஹவர்ஸ் எஃபர்ட்டை போட்டு நல்லா வந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓல்டு ஸ்டூடெண்ட்க்கு நியூ ஸ்டூடெண்ட்க்கு என்ன வித்தியாசம்னா, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான டைம் மேனேஜ்மெண்ட்டு தமிழ் அண்ட் மேக்ஸ்க்கு வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஜிஎஸ்எல் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தமிழ் அண்ட் மேக்ஸில் ஃபுல் டைமாக போடுங்க, ஜிஎஸ்எல்ல ரொம்ப குறைச்சிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் ஜிஎஸ்எல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் இங்கேயே சொல்லியிருந்தேன், ஒரு thirty to thirty five question தான் வந்து புக்கில் இருந்து வரும். ஓகேவா? இந்த தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டினில் புக்கிலேருந்து கேட்டாலுமே நமக்கு எப்படியுமே வந்து ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் தான் தெரியும். ஒரு பத்து கொஸ்டின் கேட்டு கண்டிப்பாக தப்பாகும். அப்போ நீங்கள் இதற்கு வந்து இந்த ரெண்டு மணி நேரத்தில் படித்து எப்படி ஒரு இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின் எடுக்கலாங்கிறதான் பார்க்கணுமே தவிர, இதற்கு ஜிஎஸ் வந்து கஷ்டமாக இருக்குது, இதுக்கு அதிக நேரம் படிப்போன்ட்டு இதை அதிக நேரம் படிச்சுக்கிட்டு தமிழ் மேக்ஸில் கம்மியாக படிச்சுக்கிட்டு நீங்கள் தமிழில் கடைசியாக நூறு கொஸ்டின் தமிழில் கரெக்டு, ஜிஎஸ்ல நாற்பது போட்டாலும் உங்களுக்கு ஒரு புரோஜனம் கிடையாது. தமிழ் மேக்ஸில் நூற்றி பதினஞ்சா நூற்றி இருபதா அப்படிங்கிறத போட்டு ஆக வேண்டுங்கிறத மனசில் வந்து வச்சுக்கோங்க. இதான் நியூ ஸ்டூடெண்ட் அண்ட் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான டிஃப்ரென்ஷியேட். ஓகே, இப்போ காமனாக ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்கிறேன், இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான வீடியோஸை மட்டும் பார்க்கணும். யூடியூப்பில் வந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், எல்லா சேனல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வந்து என்ன அதை மட்டும் வந்து பார்க்க கற்றுக்கோங்க. யூடியூப்லேயே உட்காந்துக்கிட்டு ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பது, யூடியூப் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருப்பது, ஏதாவது ஃப்ரீ டெஸ்ட் கிடைச்சா அதை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பதுனால புரோஜனம் கிடையாது. அதனால் தேவையான வீடியோஸ் மட்டும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம இதை படிக்கணும். அதேமாதிரி ப்ரீ பிளான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நாளைக்கு என்ன படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத இன்றைக்கே பிளான் பண்ணி வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா உங்களுக்கு பிளான் வந்து கரெக்டாக ஓடும். ஓகே, நாளைக்கு இதை தான் படிக்கணும் அப்படின்ட்டு ப்ரீ பிளான் வச்சுட்டிங்கன்னா அதை மட்டும் படிப்பீங்க. நாளைக்கு என்ன பண்ணணும்னே தெரியலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யூடியூப்பில் போய் உட்காந்துக்கிட்டு யாராவது ஒருத்தர் சொல்வதை கேட்டுக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ ப்ரீ பிளான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி முடிச்சிடணும். இன்றைக்கே பிளான் பண்ணிட்டு நைட்டு தூங்கும்போது அதை ரிவ்யூ பண்ணணும். ஓகே, நம்ம இதெல்லாம் முடிக்கணும்னு நினச்சோம், அதை ரிவ்யூ பண்ணணும். இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் கரெக்டான வீடியோஸை பார்ப்பீங்க, கரெக்டாக படிச்சுட்டு ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். உங்கள்கிட்ட ப்ரீ பிளான் இல்லை, அதை ரிவ்யூ பண்ணுறதும் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒன்று படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஃபீல் பண்ணுவீங்க, ஓகே தேவையில்லாமல் யூடியூப்பில் உட்காந்து வீடியோஸை பார்த்துட்டு நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமே, தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுங்கிறத ஆஃப்டர் எக்ஸாம் யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை இப்போவே வந்து பண்ணுங்கள். அடுத்த டெஸ்ட் ப்ராக்டிஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டெஸ்ட் ப்ராக்டிஸ் முடிஞ்சோன்னா அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை அனலிசிஸ் பண்ணி பார்ப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? எவ்வளோ கொஸ்டின் கரெக்டு, எத்தனை கொஸ்டின் தப்பு, ஏன் தப்பு அப்படிங்கிறது மாதிரி அதை அனலைசிஸ் பண்ணி பார்ப்பதும் ரொம்ப முக்கியம். Previous year question Tamil maths G S வந்து கண்டிப்பாக டெஸ்ட் ப்ராக்டிஸாக பண்ணி பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து நான் வந்து நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா?
ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நியூ ஸ்டூடெண்ட் வந்து எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் கான்செப்ட். கான்செப்ட் என்ன, இப்போ டுவெல்த் ஐஎன்எம் படிக்கிறீங்கன்னா டுவெல்த் ஐஎன்எம்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஓவர் ரிவ்யூவான கான்செப்டை நல்லா வந்து புரிஞ்சு வச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப போட்டுக்கிட்டு மக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த வருஷம் இது நடந்துச்சு, இத்தனை பேர் போனாங்க, இப்படி நடந்துச்சு, அப்படி இப்படி ரொம்ப உட்காந்து அதை மக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி ஷார்ட் அண்ட் ஸ்வீட். ஓகேவா, லிமிட்டடாக படிச்சுக்கணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக படிச்சுக்கணும். ஓகே, இதுலேருந்து கேள்வி கேட்டால் நமக்கு ஓகே. நீங்கள் அதில் நூறு கேள்வி கேட்டால் நூற்றுக்கு நூறு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு எண்பது கேள்வி எடுத்தால் வந்து போதுமான, எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா படித்துக்கிட்டால் போதுமானது. இது யாருக்கு நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறேன். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை நான் தமிழ் மேக்ஸை நல்லா படிச்சுட்டேன், ஜிஎஸ் மட்டும் தான் படிக்கணும்னா ஸ்கூல் புக்ஸில் உள்ள படிக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் பாடங்களை இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போவே உட்காந்துக்கிட்டு மெயின்ஸை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இப்போவே வந்து மெயின்ஸுக்கு படிக்கவும் வேண்டாம், அதை பற்றி யோசிக்கவும் வேண்டாம். யாருக்கு சொல்கிறேன், நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் அகைன் சொல்கிறேன். ஏன்னா ஒரு எயிட்டி டேஸில் நீங்கள் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணாலே அது ஒரு மிகப்பெரிய சாதனை. அதற்கு ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் ப்ரிலிம்ஸை ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணுங்கள். மெயின்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக ஆறு டு ஒம்பது மாதம் இருக்கும். ஓகேவா, ரிசல்ட் விட ஒரு நாலு மாதம் ஆகும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் இருக்குது. ஒரு மினிமம் ஒரு ஆறு மாதம் இருக்கும், மேக்ஸிமம் ஒரு ஒம்பது மாதம் இருக்கும். இதுக்குள்ளே நம்ம மெயின்ஸ் படிக்க முடியாதா? அழகாக படிக்க முடியும். ஆனால் எண்பது நாளில் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுவதற்கு தான் எப்படின்னு நம்ம யோசிக்கணுமே தவிர இப்போவே உட்காந்துக்கிட்டு ஐயோ மெயின்ஸ் எப்படி படிக்க, ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது மெயின்ஸுக்கு நல்லா படிக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா நியூ ஸ்டூடெண்ட்டாக ப்ரிலிம்ஸே நீங்கள் பாஸ் பண்ண மாட்டீங்க. எழுதி வச்சுக்கோங்க. சொல்லுவாங்க மெயின்ஸ் இப்போவே படிங்கன்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது அவ்வளோதான். இதுக்கப்புறம் உங்கள் விஷயம், உங்களுடைய விருப்பம். அவுட் ஆஃப் புக், ஓகேவா, இருக்கிற புக்கை நம்ம ஃபஸ்ட்டு படிக்கணும். பாலிட்டிக்கு அவுட் ஆஃப் புக் உண்டு, க வெங்கடேசன் புக்கு, ஹிஸ்ட்ரிக்கு உண்டு, ஐஎன்எம்முக்கு உண்டு. இதெல்லாம் உட்காந்து படித்துக்கிட்டு இருப்பது வேஸ்ட்டு. ஸ்கூல் புக்கெலாம் முடிச்சிட்டிங்களா? தமிழ் மேக்ஸ் முடிச்சிட்டிங்களா? ஸ்கூல் புக்கெலாம் முடிச்சிட்டிங்களா? ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்கக்கூடிய எத்தனை கேள்வி கேட்குறாங்க? நூற்றி இருபத்தஞ்சி, அங்கே ஒரு முப்பது முப்பத்தஞ்சுனா ஒரு நூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கிடுவோம். நூற்றி ஐம்பதா நூற்றி அறுபது கொஸ்டின் வருது. இந்த நூற்றி அறுபது கொஸ்டினுக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா? மீதி நாற்பது கொஸ்டின் தெரியவே இல்லைன்னா கூட ஒரே ஆப்ஷனை நாற்பது இதுக்கு போட்டால் கூட பதினஞ்சு கொஸ்டின் கரெக்டாக வந்துடும். இந்த நூற்றி இருபது கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணோமான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவுட் ஆஃப் புக்கெலாம் அடுத்த கதை. அவுட் ஆஃப் புக் அப்படிங்கிறத நீங்கள் யூனிட் ஒம்போதுக்கு மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இந்த யூனிட் ஒம்போதுக்குமே வந்து நான் வந்து நோட்ஸ் வந்து கொடுத்துருவேன். அந்த நோட்ஸை படித்தால் போதுமானது. அதை விட்டுக்கிட்டு தேவையில்லாமல் அவுட் ஆஃப் புக்கை படிக்கவா, மெயின்ஸுக்கு இப்போ இருந்து படிக்கவா அப்படிங்கிறதுலாம் என்னை பொறுத்த வரைக்கும் not advisable. அதெல்லாம் தேவையில்லாமல் வந்து நேரம் போகாதவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவை. அதனால் நான் அதை வந்து சொல்லவே மாட்டேன் படிங்கன்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போடுறீங்க, லாஸ்ட் பாயிண்ட், நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போடுறீங்கன்னு வைங்களேன், அதில் இரநூறுக்கு உங்களுக்கு நூற்றி அறுபது கொஸ்டின் வருதுன்னா நோ ப்ராப்ளம். அந்த நூற்றி அறுபது கொஸ்டினில் தமிழில் நூறு கொஸ்டின் கரெக்டாக, மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின் கரெக்டாங்கிறத செக் பண்ணுங்கள். தமிழ் மேக்ஸ் அப்படிங்கிறது வெரி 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 இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டில் நூற்றி இருபத்தஞ்சு எடுத்தீங்கன்னா கிரேட். இதை எடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருங்க. நீங்கள் ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சில் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டிங்கிறத ஆவரேஜாக எடுத்தாலே சூப்பர் தான். அதில் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் தப்பாகுது அப்படின்னா வந்து பிரச்சனை கிடையாது. தமிழ் மேக்ஸில் தப்பாகாமல் பார்த்துக்கணும். அதை என்னன்ட்டு ரிவ்யூ பண்ணி அதில் அனலைசிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போது ஜிஎஸ்லாம் படிக்கவே வேண்டாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பது கொஸ்டின் புக்கிலேருந்து கேட்குறாங்கன்னா இருபது போட தெரிஞ்சிருக்கணும். முப்பத்தஞ்சு புக்கிலேருந்து கேட்குறாங்கன்னா இருபத்தஞ்சு போட தெரிஞ்சிருக்கணும். பத்து கொஸ்டின் ஜிஎஸ்ல தப்பாகுதுனால ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகேவா? இங்கே வந்து நமக்கு வந்து ஹை மார்க் எடுத்தால் தான் வேலை அப்படிங்கிறது கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ப்ரிலிமினரி பாஸ், ப்ரிலிமினரி பாஸ்க்கு இருபத்தி நாலாயிரம் பேர் எடுக்க போகிறாங்க. அதில் ஒரு ஆளாக நம்ம போவதற்கு எப்படிங்கிறதான் படிக்கணுமே தவிர எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது கூடாது. ஓகேவா? நான் இப்போ சொன்ன எல்லா விஷயத்தையும் ஒரு டைம் வந்து ரீகால் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். டெஸ்ட் பேஜோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.